ஹாய் மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருநா கழித்து நம்ம நண்பர்கள் கூட சேர்ந்து வாதி ஜின் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருந்தோம். அப்போ போகிற வழியில் எடுத்த வீடியோக்கள் தான் இதில் பார்க்குறீங்க. வாதி ஜின் வீடியோ கண்டிப்பாக செகண்ட் பார்ட் வரும், ஓகேங்களா? இது மதினாவிலேருந்து தபுக் போகிற ரோட்டில் தான் போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் தான் குரான் பிரிண்டிங் ஃபேக்டரின்னு ஒன்று இருக்குது. குரான் அச்சகம் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு இந்த இது தான் பாருங்கள். இதுதான் குரான் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸு. இதனுடைய வீடியோ கூட நம்மள்ட்ட இருக்குது. கண்டிப்பாக அதை கார்டில் போடுறோம், அதை பாருங்கள். நண்பர்கள் கூட சேர்ந்து நாங்கள் போய்கிட்டு இருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா மதினாலேருந்து தபுக்குன்ற ஒரு சிட்டிக்கு போகிற ரோடு. அந்த ரோட்டில் போய் வலது பக்கமாக திரும்பி வாதி ஜின் அப்படிங்கிற இடத்துக்கு போகணும். வாதி ஜின் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஜின் மலைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ரோடு ஒன்று இருக்குது, அந்த போகிற ரோடு அதில் ஆட்டோமேட்டிக்காகவே கியரே போடாமல் வண்டி போகும். நம்ம வண்டி ஓட்டணும்னு அவசியம் இல்லை. நியூட்ரல் பண்ணிவிட்டு சும்மா உட்காந்து ஸ்டேரிங்கை பிடிச்சா போதும். நூறு, நூற்றி பத்து, நூற்றி இருபது வரைக்குமே போகும். ஸ்டேரிங் மட்டும் கண்ட்ரோல் பண்ணி பிரேக்கை பிடிச்சிக்கணும். விட்டுட்டே இருந்தோம்னா அது பாட்டுக்கு போகும். நம்ம வண்டி ஓட்டவே தேவையில்லை, ஆக்சிலேட்டரே கொடுக்க தேவையில்லை, அதுவாக போகும். சில பேர் சொல்லுவாங்க மேலே மேடாக இருக்கும் அதனால் போகுது அப்படின்ட்டு. மேடாக இருந்தால் கொஞ்சம் தான் ஏறும், அதாவது கொஞ்சம் ஸ்பீடாக தான் இறங்கும். இது நூறு, நூற்றி பத்துன்னு போகும். இது மேடும் கிடையாது, செம்மாக இருக்கும். எல்லோரும் அங்கே தண்ணிலாம் ஊற்றி செக் பண்ணுவாங்க. ரொம்ப ஒரு ச சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு ஃபஸ்ட் டைம் பார்த்தோம்னா நல்லா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நிறைய ஐஸ்கிரீம் கடை, ஜூஸ் கடை, அப்புறம் பொழுதுபோக்குறதுக்காக குதிரை சவாரி, ஒட்டக சவாரி, அப்புறம் பைக் சவாரி, இது மாதிரி நிறையா வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் குடும்பத்தோடு போய் எங்கேயாவது உட்கார்றதுக்கு நல்லா நிழற்குடையெல்லாம் வச்சு நிறையா இடங்கள் செட் பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா இருக்கும் பார்க்குறக்கு. சுற்றி மலை இருக்கும், நடுவில் நம்ம உட்காந்துக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கலாம். ஆமாம், அப்படி ஒரு இடத்துக்கு தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம் நண்பர்கள் கூட சேர்ந்து. வாங்க, நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இது இந்த வீடியோ முழுசுமே பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டில் போய்கிட்டு இருக்கிறதும் அங்கே போய் சேர்கிற வரைக்கும் இருக்கும். செகண்ட் பார்ட்டில் உங்களுக்கு அங்கே உள்ள என்டர்டெயின்மெண்ட் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். ஏதாவது புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்னு அமுக்கி விடுங்க, பெல் பட்டன் அமுக்கி விடுங்க. எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் நோட்டிஃபிகேஷனாக. வாங்க போகலாம்.
இதான் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும். எத்தனை மணிக்கு வர்றான், எத்தனை மணிக்கு போறான்னு சொல்ல சொல்லியிருக்கேன். எனக்கு தொழுவ போறானா இல்லையா? இதை நீங்க கண்டிப்பீங்களா? கண்டிக்க அவன் போய் அவன் அடிப்பான், மறு அவன் சொல்லுவான். மறு.
இல்லையே.
ஆ இருக்கு, அங்கே இருக்கு கேட்டு.
கேட் இருக்கோ, என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க.
என்ட்ரன்ஸ் அந்த அந்த ரோட்டில் வந்து இப்போ வளையிறம ரைட்டில் தான் கேட்.
குடும்பம் குடும்பமாக போய் உட்காந்துக்குறோம். அது சரி. ம் ம்
நல்லா தான் இருக்கு. நைட்டில் லைட் இருக்குமான்னு தெரியாது.
இருக்கு, லைட் இருக்கு, லைட் இருக்கு.
இருக்கு லைட்டு.
சோலார் வச்சு பண்ணிடலாம்.
நீங்கள் நைட்டு தானே வேணும், பகலில் யாரும் வாங்க.
நைட்டு தான் வருவாங்க, பகலில் வர மாட்டாங்க. நைட்டுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு குடும்பம் போய் உட்காந்துக்குருவாங்க. ஆ
அங்கங்கே உட்காந்துக்கிட்டு இது பண்ணிட்டு சாப்பிட்டு
ரைட் தான் நினைக்கிறேன். ரைட்டு நல்லா பண்ணிருக்கேன். ரைட்டு
மார்க் ஏதாவது வரையா
இந்த பக்கம் ஒரு ஆ
இங்கே இருக்கு வருது என்ட்ரன்ஸ்.
அடைச்சிருக்கோம்.
இப்போ இருக்காங்களா ஆள்? வண்டியில் கிடக்கு, வண்டி கிடக்குப்பா.
வண்டி கிடக்கா? வா, இதா இருக்கு,
வண்டி மாதிரி இருக்கு.
அது அவங்க வண்டி
விக்ரம் விக்ரம்
இதா இருக்கு.
இதான் இருக்கு என்ட்ரன்ஸ். இதான் ஓப்பனில் இருக்கா.
விக்ரம் வண்டி மாதிரி இருக்கு.
காசுன்னு நினைக்காத, ஒரு பத்து ரூபா இருபது ரூபா வாங்குவாங்க.
ம் இந்த மாதிரி இருக்கும். ஆ பயங்கரமான இது இருக்குது. மஜ்ரா அங்கிட்டு
முன்னாடி கம்மியா இருந்துச்சு பூரா, இப்போ நிறைய போட்டுருக்கேன்.
புதுசாக இருக்குது எல்லாம் வெள்ளையா. ம் புதுசு.
வெள்ளையெல்லாம் புதுசா இருக்கு. முன்னாடி ரைட் சைடு போட்டு இருந்துச்சு.
பேரிச்ச மரம் காடு பார்த்தீங்களா?
இது
ம் இது வச்சிருச்சு.
நீட்டாக போடு.
இந்த மாதிரி லேட்டு. ஏன்னா குளிர் காலமாக இருந்துச்சா நேரம் இந்நேரமாக பெருசாக இருக்கும். ஏன்னா ஜூலை மாதத்துல தான் பறிச்சிருவாங்கல்ல, அறுவடை வந்துடும். இந்த தடவைலாம் ஆகஸ்ட்டை தாண்டிடும்.
அவசரம் தானே.
ஆகஸ்ட்டை தாண்டும். ஏன்னா லேட்டு இந்த தடவை.
அரபிக்கான
எல்லாம் வச்சுக்கலாம்.
ஃபுல்லாகவே இருக்குது. இதுதான் டேட்ஸு தான், பேரிச்சம்பழம் தான் அநேகம்.
ம் ஃபுல்லாக பேரிச்சம்பழம் தான் பாரு.
மதினா பேரிச்சம்பழம் இங்கே தான் இப்போ.
ஆனால் மெயினாக பேரிச்சம்பழம் தோட்டம் இதானே இந்த ஏரியா ஃபுல்லாக பேரிச்சம்பழம்.
இதுதான் எங்கள் சைடு இருந்துச்சு அந்த மக்தபல் அமலுக்கு பின்னாடி.
ஆ
இப்போ எல்லாம் அதெல்லாம் இடிச்சுட்டு வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் எரிச்சு விட்டாங்க, முடிஞ்சுச்சு. அங்கிட்டலாம் தோட்டம் தோட்டங்கள்லாம் க்ளோ க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஃபுல்லாக பேரிச்சம்பழம் தோட்டம் தான் இந்த ஏரியா.
இந்த மாதிரி. ஆ
என்ன இப்படி வந்தீங்க? நான் இப்படி வந்தா கூகுள் காட்டுச்சு.
அது சரி.
நம்ம தனிமையில அனுப்புறது.
நம்ம கொச்சின்ல இருந்து ஊருக்கு போகும்போது பொள்ளாச்சி வழியாக தானே வருவோம்.
பொள்ளாச்சி வர பழனி.
பொள்ளாச்சி
பழனி அவர்
ம்
உடுமலைப்பேட்டை
பழனி பஞ்சாமிர்தம்
பொள்ளாச்சி பொள்ளாச்சி போகாமல் எப்படி போயிடும் பழனி, உடுமலைப்பேட்டை பழனி வந்துடும்.
பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை.
என்ன பண்ணிட்டு வரான்?
ம் இல்லை இறங்கி வரான், தூங்குறான் போல.
கீழே இறங்கிட்டான்னா ஒரு வேலை பறந்தாப்புல. இல்லை ஸ்பீடாக வந்து திருப்பி இருப்பான், இறங்கிட்டான் மண்ணில். நல்ல ரோடு. ம் இப்படி கிடக்கு தா அழகான ரோடாக இருக்குல்ல, இப்போ விளக்கிறாங்க. ஐய பார்த்தியா எத்தனை புதுசாக போட்டிருக்காங்களோ ரோடு.
புதுசாக போட்டுருக்கேன்.
நிறைய டெவலப் ஆச்சு ரோடு. மலைகள்.
ஏய் என்ன
அது
சொங்குதா?
இந்நேரம் நீ அங்கே ரூம்லேயே தூங்கி இருக்கணும். இவன் வந்து இறங்க போகிறான் இன்னும் ஒரு நாலு நிமிஷத்துல.
இறக்கி விட்டு போயிருமா?
பார்த்து ஆடு ஜீவிதம்.
நான் பார்க்கல.
ஆனால் நூறு நூறு கோடிலாம் அந்த அள்ளிருச்சாம் அதுக்குலாம். ட்ரிபிள் பாய்ஸ் நார்மலாக இருக்கும். ஆடு ஜீவிதம் தான் ஸ்பெஷலாக படம்.
ஆக்சிலேட்டர் மிதிக்கிறேன் போதாதியா?
ஸ்டார்ட் ஆச்சு
பாரா வீரு, ஆக்சிலேட்டர் மிதிக்கிறேன்.
இல்லையா?
வண்டி போதா இல்லையா?
ஆமா, அதான் இறக்கம்.
இறக்குமா?
ஆ, இது இறக்கம்.
ஏத்தத்துலையும் பாரு. நான் காலே எடுக்கல, காலே வைக்கல.
இறக்கம் கிறக்கம்
அது சரி, போகுதா?
போதா இல்லையா? போயிட்டு தான் இருக்கு.
அங்கே தானே வழியில தானே
இதா இருக்கு. அதுக்கு ஒரு ஏரியா இருக்கு தெரியுமா? ஸ்டார்ட்
காலை வச்சிருக்கேன். இல்லை இல்லை,
இல்லையா? அதான் போகுதா. எண்பதுல போகுது. அதான் இல்லையா? இன்ஜின் ஆஃப் பண்ணி பார்த்தா போமா?
ஏன் அப்படின்னு ஆட்டோமேட்டிக் வண்டி போகாது, மேனுவல் வண்டி
தள்ளணும், இறங்கி தள்ளுமா?
மேனோ லோடா இது ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும், இல்லைன்னா லாக் ஆகிக்கிறோம்.
ஏறுதா?
போகுது. அதான்
நம்ம நம்ம நம்ம
மிதிக்கவா செய்கிறேன்.
இல்லையா?
முன்னாடி போனால் ஞாபகம் இருக்கா நஜர்லா? நான் அந்த சின்ன வண்டி வச்சிருந்தேனே,
என்ன என்ன
ஓ வண்டியை பழைய இதில் போனோம்ல, மிஷனில் போனோம்.
பழைய வண்டி அக்சென்ட்டு.
இது ஸ்டார்டிங்கா இடத்துல
அங்கேயே ஸ்டார்ட் ஆயிட்டு பாருங்க எவ்வளவு ஸ்பீடா போகுது.
இவர் வந்தார் அதில், கமால் வந்தாப்புல, நாய்க்கு நாய்க்கு வந்தாப்புல.
என்ன அந்த இடத்துல என்ன வண்டி வச்சிருக்கான்?
அல் மதீனா அல் பௌதா பைதா அல் பைதா வைல்ட் பார்க்கான்.
பதாயா
Wild park
wild park எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க உங்களுக்கு.
உள்ள இருந்துச்சு முன்னாடி ஒரு பார்க் உண்டு.
பார்க் பண்ணுறது இப்போ நம்ம வந்துட்டோமா?
பாருங்க,
ரெண்டு நிமிஷம் இங்கிட்டு ஒன்று போகுது. என்னது
அதான் மதினா ரோடு இதுலேருந்து வர்றது, ஹெராஜிலேருந்து வர்றது.
வர்றது கராச்சியில் வந்து வர்றது.
ஹெராஜ் இருக்குல்ல, அதான் போதா வண்டி இது ஹெராஜ் அங்கே வந்து ஜாயின்.
ம் வந்து அதில் ஜாயிண்ட் ஆகுது. முன்னாடி வெள்ளிக்கிழமை
கூட்டம் நிறைய ஆறு வண்டி.
நல்லா இருக்குல்ல, நல்ல இடம், நல்லா ரோடு, நல்லா கலகலன்னு வண்டி ஓட்டுவாங்க.
சுற்றி மழை தானே இப்போ, பயங்கர குளிராக இருக்கும் இந்த ஏரியாவில்.
நல்லா செமச்சில்லுன்னு இருக்கும்.
போகணும் சார், அவங்க காசு காங்கிரஸ் தான் எப்படியாச்சும்.
ஏற மாட்டேங்குது.
வண்டி ஏற மாட்டேங்குது, இந்த வண்டி ஏற மாட்டேங்குது.
ஏற
ஏன் வண்டிலாம் இப்போ ஏறுறது? ஆ கூட்டங்கள் அள்ளுத.
நான் சொல்றது எப்படி ஆட்டோ
ஆ கேளப்பா, அது முந்நூற்றி எழுபதுன்னு ஒரு ஆர்டிக்கல் என்னென்னா, அதுக்குன்னு ஒரு என்ன சொல்கிறாங்க, ஸ்பெஷல் ஏதோ ஸ்பெஷல் அந்தஸ்து இருந்துச்சு.
ஆ ஆ ம்
அதை வந்து கேன்சல் பண்ணி விட்டாங்க. அது ஏன் அந்த ஸ்பெஷல்?
குதிரை ஏறியாடா? குதிரை ஒட்டாம ஏறியா பேரு.
அது மாதிரி அங்கிட்டு அந்த ரோடு தான் ஹராஜ் ரோடு, அவ்வளோதானே?
எங்க இனி எங்க ரோடு இருக்கு?
அதான் வருது
என்ன ரோடு?
ரோடு அவ்வளோதானா?
குதிரை ஏறியா பேரு குதிரை.
குதிரை ஒட்டகம் எல்லாமே இருக்கு. குதிரை ஒட்டகம். நான் இதில் மூணாறில் போய் குதிரை போனோம், நானும் என் மகளும், வேறு யாரும் போகல. முடிஞ்சு விட்டது மூணாறில்.
மூணார் இல்லையா?
இதுமா இதானா?
ஆமாம்மா, இதுதான்
மலையிலெல்லாம் போகிறது இல்லையா? சின்ன மலை சின்ன மலைன்னாங்களா? மலை கிடையாதா?
மழை கிடையாது. இது மலைகள்லாம் இருக்குல்ல, அவ்வளோதான்.
அதான் அதுக்கு பேர் தான்
பேஜ்மா வாதி ஜின்
வாதி ஜின்னு அப்பிபி come to Saudi Arabia
Habibi come to
come to Malai,
Madinah. இன்னும்
Elumalai, Marudhamalai.
இங்கே வருது.
இது உங்க கோட்டாவா?
ஏன் ஏன்னு ஏன்னு கேட்டேன்.
கரும்பு ஜூஸ் இருக்கு.
கரும்பு ஜூஸ்லாம் இருக்குல்ல, நான் கரும்பு ஜூஸ் குடிக்க போகிறேன்.
உள்ளதான் போனோம்னா உள்ள போகணுமோ?
இந்த அப்படி விட்டுரு, அந்த துபாய் வண்டிக்கிட்ட இந்தா.
உள்ள போனோம்னா அதுக்குள்ள இவ்வளவுதானா?
எதுக்குள்ளே போங்க?
அந்த மலைக்குள்ள
ஏடா உள்ள
மலைக்குள்ளே போவோம், மலைக்குள்ளே போயிடறோம், குருவி பிடிக்கிறோம்.
உள்ள போடாதா? உள்ள போகலாம்டா.
இந்தியாக்காரன் தான், சவுதிக்காரன்.
பார்க்
பார்க்கு இங்கே
திறந்து வச்சிருக்காங்க. உள்ள என்ன
இருக்குல்ல, இந்த வண்டி தான் அப்படி விட்டுற வேண்டியதான்.
உள்ள வண்டி ஓட்டுறதா?
துபாய் வண்டிலாம் இருக்கும்.